ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome. மாப்பு வச்சிட்டாங்க ஆப்பு நமக்கு இல்ல, தேர்தல்ல போட்டிடுற கட்சிகளுக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்கு உச்ச நீதிமன்றம்.
ம். ஓ! ஆ.
என்னன்னா, அந்த தேர்தல் பத்திரங்களை ரத்து செய்யறதா உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளா உச்ச நீதிமன்றத்துல விசாரணையில் இருந்தது இந்த வழக்கு. இன்னைக்கு ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுல ஐந்து நீதிபதிகளுமே ஒருமித்த தீர்ப்பை இந்த வழக்குல வந்து கொடுத்திருக்கிறதான் ஒரு சிறப்பான அம்சமா எல்லாரும் பார்க்கப்படுது.
ஆமா. ஆனா வந்து ஜி வந்து எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் கருப்பு பணம் ஒளிஞ்சிரும்னு சொல்லுவாரு. அதுல இந்த திட்டமும் ஒண்ணு. இப்போ வந்து அவரு ரெண்டு நாள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த திட்டமே இல்லாம காலி பண்ணிட்டாங்களே.
அதேதான். ஆமா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிஜேபி அரசாங்கத்தால அறிமுகப்படுத்தப்பட்டதான் அந்த தேர்தல் பத்திரங்கள். அஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நடைமுறைக்கு வந்தது.
ம்.
என்ன இதுல அப்படின்னா, நம்ம கட்சியில நன்கொடை கொடுக்கலாம். அஹ் சில பேர் வந்து வீடு வீடா வந்து கட்சி நன்கொடை வாங்குவாங்க. சில விருப்பப்பட்டு அவங்க கட்சி அலுவலகத்தையே போய் நன்கொடை கொடுப்பாங்க. சில கார்பரேட்ஸ் வந்து நன்கொடை கொடுப்பாங்க. இந்த தேர்தல் பத்திரம் என்னன்னா, அஹ் பாரத் ஸ்டேட் வங்கியில ஒரு உறுதிமொழி பத்திரம் மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க.
ம்.
அந்த பத்திரத்தை நம்ம வாங்கிக்கலாம். அந்த பத்திரத்தை வாங்கி நம்ம விருப்பப்படுற கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்கலாம். அது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், இல்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், ஏன் ஒரு கோடி ரூபாய்க்கு கூட வாங்கலாம்.
ம்.
எத்தனை பத்திரம் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம் அதை.
ஓகே. ஆ.
ஆனா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் சொல்ல தேவை கிடையாதுங்கிறதான் அதுல ஒரு சிறப்பான அம்சமா வந்து பிஜேபி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
ஓ!
அப்பவே எதிர்கட்சிகள் எல்லாமே கொந்தளிச்சாங்க.
ம்.
ஏங்க யாரு என்னன்னே வந்து தெரியாம எப்படிங்க நீங்க வந்து பணம் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கும் ஒரு லாபம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாங்க.
அவ் அவங்களும் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ம்.
அதற்கு பிறகு வந்து ஒரு காமன் காசஸ் அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்க. அதற்கு பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து வழக்கு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல.
ம்.
ஒரு நீண்ட நெடிய ஒரு நீண்ட கால விசாரணைக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தேர்தல் பத்திரங்கள நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னுலாம் வந்து சொல்றாங்க. ஏன்னா வெளிநாடுகள்ல இருக்கிற கார்பரேட் கம்பெனிகள் கூட இந்திய அந்த அரசியல் இதுல விளையாட முடியும், இன்னும் நிறைய ஷெல் கம்பெனிகள்லாம் கூட உருவாக்க முடியும். கார்பரேட் வந்து தங்களோட வசதிக்கு ஏற்ப அரசியல் சட்டத்தையே கூட மாத்தி அமைக்கலாம். நிறைய நிதி கொடுக்குறோம் எங்களுக்காக பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி மாத்தி அமைக்கலாம்.
ம்.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கூட அரசியல் கட்சிகள் அடக்கி தான் வாசிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு ஆனா வந்து இது வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. அரசியல் அமைப்பு பத்தொன்பது ஒண்ணு ஏவின் படி தகவல் அறியும் உரிமைக்கு எதிரானது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதனால கருப்பு பணம்லாம் ஒழியவே ஒழியாது.
ம். ம்.
இதனால வந்து சில கார்பரேட் கம்பெனிகள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில சட்டத்திட்டங்களை ஏற்றக்கூடிய சூழல் தான் அதுல வந்து ஏற்படும்.
ம்.
இதை உடனடியா நாங்க வந்து ரத்து பண்றோம். ரத்து பண்ணது மட்டும் இல்லாம இது வரைக்கும் யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த டேட்டா வந்து எஸ்பிஐ தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்கணும், தேர்தல் ஆணையம் அதை வெளியிடணும் அப்படின்றாங்க.
ஆ.
தேர்தல் ஆணையம் அதை வெளியிட்டுட்டாங்கன்னா
ஓஹோ! யாரு கொடுத்தா? யாருக்கு எங்க திட்டம் ஒதுக்குனாங்க? திட்டத்துக்கு இடம் ஒதுக்குனாங்க? எல்லாம் தெரிஞ்சு போயிடுமே. ஆ.
ஆமா, இதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்னென்ன கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு வாங்கியிருக்காங்கிற தரவுகளுமே நம்ம கிட்ட இருக்கு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இடைப்பட்ட ஐந்து ஆண்டுகள்ல ஏழு தேசிய கட்சி, இருபத்தி நாலு பிரதான கட்சிகள் இருக்கு. ஏழு தேசிய கட்சி, இருபத்தி நாலு பிரதான கட்சி இருக்கு.
ம்.
மொத்தம் இவங்க தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கியிருக்க நன்கொடை ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு கோடி. இதுல பிஜேபி மட்டுமே வாங்கியிருக்கிற தொகை ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ரெண்டு கோடி, கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு சதவீதம்.
ஓ!
ஐம்பத்தெட்டு சதவீதம் ஒரே கட்சி வாங்கியிருக்கு இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக.
ம்.
மீதி இருக்கிற நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் மீதி இருக்கிற எல்லா கட்சிகளும் பிரிச்சு பிரிச்சு வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது கட்சி பாக்குறப்ப தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கின கட்சின்னு பாக்குறப்ப காங்கிரஸ் தான் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. மூணாவது இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ் எழுநூத்தி எழுவத்தி ஆறு கோடி.
நாலாவது இடத்துல டிஎம்கே இருப்பாங்களே. டிஎம்கே தான் மாநில கட்சியில அதிகம் வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அ இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி வந்து பேசியிருக்காரு காங்கிரஸ்ல இருந்து, இது வந்து மோடி அரசோட மேலும் ஒரு ஊழல் தான் இப்ப வெளியே வந்திருக்கு அப்படின்ட்டு.
ம்
ஊழல்னு தெரிஞ்சா இவங்க அந்த ப- பத்திரம் மூலம் வாங்காம இருந்திருக்கலாம். ஆனா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
ம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நாடாளுமன்றம் நடக்கிற சமயத்துல முப்பது நாட்கள் வரைக்கும் தேர்தல் பத்திரங்களை கொடுக்கலாம்.
ஓகே.
இப்ப வந்து ஜனவரி மாசம் கொடுப்பாங்க, ஏப்ரல்ல கொடுப்பாங்க, செப்டம்பர்ல கொடுப்பாங்க, டிசம்பர்ல கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அது தேர்தல் பத்திரங்கள் பத்து நாட்கள் மட்டும் வெளியிடப்படும். ஆனா நாடாளுமன்றம் தேர்தல் நடக்கிற சமயத்துல முப்பது நாட்கள் வெளியிடலாம். இப்ப வெளியிலாம் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. இந்த சமயம் பார்த்து உச்ச நீதிமன்றம் ஒரு சரியான ஆப்பு கொடுத்துருக்கு அரசியல் கட்சிகளுக்கு.
அதே மாதிரி இந்த பிஎம் கேர்ஸுக்கும் ஒரு ஆப்பு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா அதுல எவ்வளவு பணம் இருக்கு என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
இல்ல அடுத்ததுதானே இப்ப இதே தானே சொல்றாங்க, பத்தொன்பது ஒண்ணு ஏவின் படி அரசியலமைப்பு அந்த சட்டத்தின்படி தகவல் உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம். தகவல் உரிமை.
அப்ப அதுவும் அப்படிதானே, எவ்வளவு இருக்குன்னு தெரியணும்ல.
ஆமா, அரசு ஆமா, இது அரசியலமைப்புக்கே எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு நிறுவனம் வந்து பணம் கொடுத்தா அவங்க வேண்டிய திட்டத்தை அரசியல்வாதிகள் செய்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இதுல நிறைய இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த தீர்ப்புல ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு.
ம்
இப்ப கபில் சிபல் மூத்த வழக்கறிஞர், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த இந்த திட்டமே பாஜகவோட சுயலாபத்துக்காக கொண்டு வந்தது தான், தேர்தலுக்கும் இந்த நிதி பத்திரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ம்
இது எதுக்காக வச்சிருக்காங்கன்னா மாநிலத்துல ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக பாஜக அந்த பணத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது எம்எல்ஏக்களை இழுத்து போறதுக்காக வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அஹ் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இதுக்கு வந்து இந்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. பிஜேபியில இருந்து ஜி இப்பதானே வந்து இறங்கியிருப்பாரு வெளிநாட்டுல இருந்து, சரி அதுக்கப்புறம் மெதுவா ரியாக்ஷன் கொடுத்துக்கோன்னு இருக்காங்க போல.
ம் ஆனா இவ்வளவு கட்சிகள் சேர்ந்து தேர்தல் பத்திரம் மூலமாக அபிஷியலா வாங்கினது ஒன்பதாயிரம் கோடி. இது அன்அபிஷியலா நினைச்சு கூட பார்க்க முடியல.
உம் ஒன்பதாயிரம் கோடியே எனக்கு கம்மியா தெரியுது இவங்க எல்லாம் பண்றத பார்க்கும் போது.
அதேதான் நானும் சொல்றேன்.
சரி, இந்த திரள் நிதிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வந்துடாதே, அது அது வாங்கிக்கலாம்ல அப்ப.
அதெல்லாம் வராது, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இதுல என்னன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நிதியாண்டுல அரசியல் கட்சிகள் கார்பரேட்ல இருந்து நிதி வாங்கிறாங்கல்ல, அதுல அதிகமா வாங்கினது எந்த கட்சி?
ம். பிஜேபி தான்.
அதுவும் பிஜேபி தான்.
ஆ.
மொத்தம் வந்து அறுநூத்தி எண்பது கோடி கார்பரேட்ல இருந்து வாங்கிருக்காங்களாம். எவ்வளவு கம்மியா இருக்கு பாரு, அறுநூத்தி எண்பது கோடி தான் கார்பரேட்ல இருந்து வாங்கிருக்காங்க.
ம். ஆ.
அதுல தொண்ணூறு சதவீதம்
அதானி குடுத்ததா?
அறுநூத்தி பத்து கோடி வந்து கார்பரேட்டுகள் பிஜேபிக்கு மட்டும் கொடுத்ததுன்னு சொல்றாங்க.
ஓ! ஓகே. ஓ! அந்த அறுநூத்தி ஐம்பதுல இல்ல நீங்க ஏதோ டேட்டா சொன்னீங்க.
நீ ஏன் போய் ஏதாவது சொல்லி மாட்டிக்காத, நீ மாட்டிக்காத பங்கு உனக்கு ஆப்படிச்சிட போறாங்க.
டேட்டா சொன்னீங்களே அதுல சொல்றேன். ஆ.
ரெண்டாவது வந்து காங்கிரஸ் ஐம்பத்தஞ்சு கோடி நன்கொடையா வாங்கியிருக்கு கார்பரேட்டுல இருந்து.
ஆ. ஓ!
இதுலயும் ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் தான் பிடிச்சிருக்கு. ஆனா அந்த ரேஷியோ ரொம்ப பெரிய வித்தியாசமா தான் இருக்கு.
ஆனா ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அறுநூத்தி பத்து கோடி எங்க இருக்கு, ஐம்பத்தஞ்சு கோடி எங்க இருக்கு?
ம். ஆமா. ஒரு ஆக மொத்தத்துல இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்புன்னு தான் இத சொல்லணும். அரசியலமைப்புக்கே எதிரானதுன்னுலாம் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இப்போ அடுத்து மேல்முறையீடு போவாங்களா?
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் வேணாங்க, வெளிநாட்டுல இருக்கவங்களாம் கூட நம்ம தேர்தல் ஆதிக்கம் செலுத்த முடியும், இதெல்லாம் வேணாம்னா தேர்தல் ஆணையமும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. அவங்க ரொம்ப ம்.
ஆர்பிஐ ரூல்ஸுக்கு எதிராக இருக்கான் அது. ஆனா கூட வந்து நம்ம ஜி வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் வரணும்னா அவர் பிரியப்பட்டிருக்காரு, அவர் கட்சிக்கு மட்டும் வரணும்னு பிரியப்படல.
ஆமா.
ஆனா என்னன்னா அவர் கட்சிக்கு மட்டும் தான் வந்திருக்கு நிதி.
ஆனா நெறைய நெறைய அவங்க கட்சிக்கு மட்டும் தான் வந்திருக்கு. அது ஜியோட அந்த சார்மிங்னஸ பார்த்து எல்லாரும் குடுக்குறாங்க. அவர் நாட்ட முன்னேத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு. மத்த கட்சி மேல நம்பிக்கை இல்ல போல கார்ப்பரேட்டுகளுக்கு.
விவசாயிகள் போராட்டம் ஒரு ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று நாட்களா வந்து நடந்துகிட்டு இருக்கு. டெல்லி எல்லையை தாண்டி விவசாயிகள் போகலைன்னா கூட டெல்லி எல்லையில தொடர்ந்து பதற்றமான சூழல் தான் வந்து நிலவுது. முக்கியமா ஹரியானா பகுதியில அந்த ஷம்புங்கிற பகுதியில நேற்று இரவெல்லாம் கூட ட்ரோன் மூலமாக கண்ணீர் புகை குண்டுகளை வந்து வீசியிருக்காங்க. இதனால விவசாயிகள் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்ணெரிச்சல், இருமல், தொண்டை வலி, மூச்சு திணறல்லாம் வந்து ஏற்பட்டு ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பல விவசாயிகள் மேல ரப்பர் குண்டுகள்லாம் வந்து வீசப்பட்டிருக்கு. அந்த காட்சிகள்லாம் பாக்குறப்ப ரொம்ப வேதனையா இருக்கு.
ம்.
நமக்கு வந்து சோறு போட்ட ஒரு விவசாயிகள் அந்த ஒரு சிங்கோட முதுகெல்லாம் பாக்குறப்ப அவ்வளோ ரப்பர் குண்டுகள் பாஞ்சிருக்கெல்லாம் வயசானவங்களாம் வந்திருக்காங்க.
ம்.
ஆனா இவங்க வந்து ராணுவம், துணை ராணுவம், காவல்துறை தயவுதாட்சணையே பார்க்காம விவசாயிகளை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் அங்க வர தகவல் எல்லாமே வருது.
ஆமா.
ஆஹ் இதுல என்னன்னா அவங்க ட்ரோனை பறக்க விட்டாங்கன்னா இவங்க பட்டத்தை பறக்க விடுறாங்க.
ஆ. ட்ரோன புடிச்சு இழுக்குறாங்க பட்டத்த விட்டு.
ஆமா, பட்டை தொட்டு ட்ரோனை வந்து தகர்க்கிறாங்க.
ஆ.
அதே மாதிரி இவங்க ஆணியெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்காங்கல்ல.
ஆணிய வந்து ரோட்ல அடிச்சிருக்காங்க. கொடூரமா இருக்கு அத பார்க்கும்போதே. ம்.
ஆமா, என்ன ஏதோ இந்தியால இருந்து இன்னொரு பகுதிக்கு போறாங்க அவங்க.
போறாங்க. அதுக்கு வந்து
அது ஜனநாயக நாட்டுல போராடுறதுங்கிறது சட்ட உரிமையில இருக்கு.
ம்.
ஆனா கூட ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க. அந்த விவசாயிகள் அந்த ஆணியெல்லாம் வந்து சுத்தியல் கொண்டு எல்லாமே மட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. இததான் நைட்டு ஃபுல்லா ஒட்டிட்டு இருக்கீங்களா மாதிரி புடுங்கி போட்டு முன்னேறி போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் சோனிக் வெப்பன்ஸ்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருக்காங்களாம்.
ம்.
அதிகமா சவுண்ட் எழுப்பி அதன் மூலமா அவங்கள திரும்பி போக வைக்கிறதுன்ட்டு. அதுக்கும் ஏதாவது ஒரு டெக்னிக்க எடுத்துட்டு வருவாங்க விவசாயிகள்.
ஆமாப்பா, அவங்க கண்ணீர் புகைண்டு வீசுனாங்கன்னா ஈரசாக்கை இவங்க பயன்படுத்துறாங்க.
ஆமா. எல்லா
ட்ரோனை பறக்க விட்டாங்கன்னா இவங்க பட்டத்தை வந்து பறக்க விடுறாங்க.
பறக்க விடுறாங்க.
இன்னொன்னு என்னன்னா, கொண்டாட்டமான மனநிலையில தான் விவசாயிகள் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்துருக்காங்க. யாராவது கொண்டாட்டமான மனநிலையில பிரச்சனையை எதிர்கொண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். இப்ப வேற
ஏன்னா என்ன இருந்தாலும் நான் இறங்குறேன். ஏன்னா மெரினா புரட்சியிலேயே பார்த்தோம், இளைஞர்கள் எவ்வளவு கொண்டாட்டமான மனநிலையில இறங்கி தான் அந்த சட்டத்தையே கொண்டு வந்தாங்க.
ம். ஆமா. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அதே கொண்டாட்ட மூடோட பஞ்சாப்ல வந்து போய் ஜமுக்காளம் பாய் கீயெல்லாம் விரிச்சு இதுல படுத்துட்டாங்க.
ம்,
ரயில்வே ட்ராக்ல ரயில் மறியல் போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் தஞ்சாவூர்லேயும் சில மணி நேரத்துக்கு ரயில் மணி மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் வந்து ஈடுபட்டாங்க.
ம்.
இப்போ வந்து இன்னைக்கு திரும்ப பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு இன்னைக்கு மாலை வந்து சண்டிகர்ல வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு பியூஷ் கோயல், அர்ஜுன் முண்டா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் குழு வந்து விவசாய பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க.
ம்.
நடத்தினாலும் இன்னொரு சைடு நாங்கள் போராடிட்டே இருப்போங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ டெல்லி போலீஸுக்கு தேர்தல் வருது, நிறைய வேலைகள் இருக்கு.
ம்.
ஆனால் இதை தான் முக்கியமான வேலையாக கொடுத்துருக்காங்க போல டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள்ல போலீஸுக்கு.
அவங்க டென்ட்டு, ஆறு மாசத்துக்கு தேவையான சாப்பாடு, காய்கறி எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்கல்ல.
ம் ம்
அந்த வந்து அவங்க கோரிக்கை நிறைவேற்றாம கிளம்ப மாட்டாங்க மட்டும் உறுதியா தெரியுது.
ஆமா. தேசிய மாநாட்டு கட்சியோட தலைவர் ஃபரூக் அப்துல்லா, ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் முதலமைச்சர், அவரும் வந்து நான் இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியேறியிருக்கேன் அப்படின்னு வெளியேறிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ மாநாடு நடத்தலாம்னு பார்த்துட்டு இருந்தாங்க. தேசிய மாநாட்டு கட்சி இப்போ போயிடுச்சு இந்தியா கூட்டணியில இருந்து.
ஓகே, இப்ப இந்தியா கூட்டணியில யார் தான் இருக்கா?
ம் காங்கிரஸ் இருக்காங்க, திமுக இருக்காங்க, மற்றவங்கெல்லாம் எவ்வளோ நாள் இருப்பாங்கங்கிறது தெரியல.
திமுக இருக்காங்க. ம்.
காங்கிரஸ்லேயே ஏன்னா நிறைய பேர் இருக்கிறது இல்லை, கட்சியை மாறி போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரியங்கா காந்தி காங்கிரஸை பத்தி பேசும்போது, ஏன்னா சோனியா காந்தி வந்து மக்களவை தேர்தலில் இருந்து போட்டியிட மாட்டேன்னு சொன்னதுனால அவங்க ராஜ்யசபா எம்பி ஆக போறாங்க. அந்த ரேபரலி தொகுதி யாருக்கு அப்படிங்கிறத ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. அது பிரியங்கா காந்திக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற பிளான் வந்து காங்கிரஸ் வச்சிருக்காங்களாம். ஏன்னா ரேபரலி வந்து இந்திரா காந்தி, சோனியா காந்தின்னு ஒரு காங்கிரஸோட ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இருந்திருக்கு. யூபி முழுக்க பிஜேபி ஆதிக்கம் இருந்தால் கூட அந்த தொகுதியில எப்பவுமே அவங்க ஜெயிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த தொகுதியில பிரியங்கா போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் ம்
நேரு ஃபேமிலிகிட்ட இருந்திருக்கு அந்த தொகுதி, அதை தக்க வச்சுக்கணும்னு வந்து பாக்குறாங்க.
வாரிசு அரசியல் நடந்திருக்கு அப்ப ரேபரலியில.
தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏதாவது எதிர்கட்சிகள் வைப்பாங்க, முக்கியமா பிஜேபி வைப்பாங்க.
ஆமா, இது வந்து பிஜேபி வந்து அங்க இருக்காங்க ஆட்சியில, வேற என்ன பண்றாங்கன்னு தெரியல ரேபரலியில.
இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாடு காங்கிரஸ் எவ்வளவு தொகுதிகள் கேட்டாங்க திமுக கிட்ட? பதினாலு தொகுதிகள் கேட்டாங்க.
ம்
இப்ப இங்க எவ்வளவு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஆறு, ஆறு அல்லது ஏழு தான் கடைசியில ஃபைனல் ஆகும் அப்படிங்கிறாங்க.
நாலா ஓகே.
பதினாலு தொகுதியெல்லாம் கொடுக்கவே முடியாது. இப்ப காங்கிரஸ் என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒன்பது பிளஸ் ஒன்னு பத்தாவது கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ம்
பத்தும் கிடையாது. ஏன்னா கே எஸ் அழகிரி செஞ்ச வேலைகள்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, நீங்க நோகாம நோம்பு கும்பிட்டுட்டு இங்க சவாரி ஏறிக்கிறீங்க, நீங்க ஆறு அல்லது ஏழு தான் அப்படிங்கிறதான் ஃபைனல் ஆகும் அப்படிங்கிறாங்க.
அழுதுருவாரோ? ம்
சிங்கிள் டிஜிட் தான் கொடுக்கணுங்கிறதுல திமுக ரொம்ப உறுதியா இருக்கான். பாண்டிச்சேரியோட சேர்த்தே சிங்கிள் டிஜிட் தான் அந்த டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஆ
இன்னொரு பக்கம் வந்து கமல்ஹாசன், கமல்ஹாசன் வந்து டிசம்பர் மாசமே டார்ச் லைட்டுக்காக விண்ணப்பிச்சிருக்காரு.
ம்
இப்ப டார்ச் லைட் சின்னம் அவரோட கட்சிக்கு வந்து கிடைச்சிருக்கு. அஹ் திமுக கூட்டணியில தான் வரப்போறாருன்னு சொல்றாங்க. பேச்சுவார்த்தை தான் போய்கிட்டு இருக்கான். ரெண்டு தொகுதிகள் கேக்குறாங்களாம்.
ஓ தென் சென்னை.
ஒண்ணு வந்து தென் சென்னைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா தென் சென்னை வந்து திமுக கொடுக்கறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்களாம். ஏன்னா சென்னை ஃபுல்லா நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும், வேற யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல திமுக இருக்காங்க. ஆனா கூட அவருடைய வீடு இங்க ஆழ்வார்பேட்டையில இருந்தா பிரச்சாரத்துக்கு போயிட்டு வர வசதியா இருக்கும்.
ஓ!
இன்னொரு தொகுதி கேக்குறாங்கன்னா, இப்ப அவரு மட்டும் எம்பி சீட்டு வாங்கிட்டு, எம்பி சீட்டுனா தேர்தலை போட்டிடுறதுக்கு வாங்கிட்டு நின்றுட்டாருன்னா இப்ப கட்சி அவருக்காக நடத்துற மாதிரி இருக்கும். அதனால இன்னொரு சீட்டு வாங்கினா மட்டும்தான் கட்சிக்கு ஒரு பேரு கிடைக்கும்.
ஓ!
இன்னொன்னு, கமல்ஹாசன் வந்து இந்தியா முழுக்க அறியப்படுற ஒரு பிரபலமான ஒரு முகம்தான். அவர் இங்கேயும் வந்து தேர்-, தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம், ஊபிலையும் பண்ணலாம், ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் பண்ணலாம், எல்லா இடங்கள்லயும் பண்ணலாம்.
ம்.
அப்பேற்பட்ட ஒருத்தர் கட்சி நடத்துறதுக்கு ஒரு சீட்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மையத்தின் சார்பாக இருக்கவங்க சில பேர் சொல்றாங்க.
ஓ!
இதே அண்ணா அறிவாலயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். அதெல்லாம் ரெண்டு சீட்டு வேணுங்கிறதுல விடாப்பிடியா இருக்காங்க மக்கள் நீதி மய்யம்.
ஓகே. பேன் இண்டியா கட்சிங்கிற மாரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஏன்னா இந்தியன் படத்தையே பேன் இண்டியாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, அதே மாதிரி விசிகா நாலு தொகுதிகள் கேட்டிருந்தாங்க, மூணு தொகுதியா வேணும்னு கேக்குறாங்களாம்.
ம். ஓ! ஓகே.
மூணு தொகுதியா எங்களுக்கு உறுதியா வேணும் அப்படிங்கிறாங்களாம். திரும்ப வந்து சிதம்பரத்திலேயே திரும்பவும் போட்டிடலாம் வேணாமான்னு யோசனை இருக்காங்க. ஏன்னா போன டைம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சில நூறு வாக்கள் வித்தியாசம்லாம் வந்து வெற்றி பெற்றாரு.
ம்.
இந்த டைம் வந்து தொகுதிக்கே போகல, நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வேற இருக்கு. பாமக எங்க போறாங்கிறத பொறுத்து தான் இருக்கு அவர் எங்க நிக்க போறாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா மூணு தொகுதி கேக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப விசிகா ஒரு மாநாடு நடத்துனாங்கல்ல, பிரம்மாண்டமான மாநாடு நடத்தணும் பாத்தீங்களா, எங்களுக்கு இருக்க வெயிட்டை பாத்தீங்களா இல்லையா, அதனால எங்களுக்கு நீங்க குறைஞ்சது மூணு தொகுதியாவது கொடுக்கணும் அப்படிங்கிறத கேக்குறாங்க விசிகா.
ம். ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து சிபிஐ போன டைம் ரெண்டு கொடுத்தாங்க, இப்ப ஒன்னே ஒண்ணு தான் கொடுப்பாங்க அவங்களுக்கு.
ம். ஓ! அப்படியா? சரி, ஓகே. ஒரு மாதிரி நாற்பது தொகுதியில யாருக்கு என்னங்கிறதுலயே ம்.
இப்ப ஒண்ணு ராஜ்யசபா ஒண்ணுன்னு பேசிட்டு இருக்காங்க சிபிஐ.
ஓகே.
சிபிஎம்முக்கு இப்ப இருக்கிற ரெண்டே தக்க வச்சுக்கிட்டா அவங்க வந்து ஓகேப்பா அப்படிங்கிற ரேஞ்சில தான் இருக்காங்க அவங்க.
ஆமா. நீங்க ஸ்- இவரு கமலுக்கு வந்து டார்ச் லைட் கிடைச்சிருச்சு.
இப்படிதான் இங்க போய்கிட்டு இருக்கு.
பட் நாம் தமிழருக்கு கரும்பு விவசாயி கிடைக்கிறதுல ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கான். வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்கி இருக்கதா பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம் வந்து பாமக வந்து யாருக்கு போக போறாங்க, அதிமுக பக்கமா இல்ல பிஜேபி பக்கமா? ஏன்னா திமுக கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு இடையில வந்து நிழல் பட்ஜெட்டை எப்பவும் போல வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காரு அன்புமணி ராமதாஸ்.
ஆமா, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிருவோம். தேர்தல் ஃபுல்லாவே இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுகிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க.
சரி, சொல்லுங்க. ம்.
மத்திய ஆயுத காவல் படை சிஏபிஎஃப் வீரர்கள் ஒரு மூன்று லட்சம் பேர் எங்களுக்கு தேவை தேர்தல் நடத்துறதுக்காக கொஞ்சம் கொடுத்து உதவுங்க ஏன்னு வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க. கடித பரிமாற்றம் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி தலைமை தேர்தல் ஆணையர் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு வராரு.
ஆமா, தமிழ்நாடு வந்து சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு போறதுக்காக மக்களவை தேர்தலுக்கு வராரு. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ராஜீவ்குமார் வந்து வராரு, தலைமை தேர்தல் ஆணையர்.
ம்.
அவர் வந்து ஏற்பாடுகள்லாம் பண்றதுக்காக வராரு. பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மோடி வராரு.
ம்.
ஸோ அவர் வந்து தேர்தல் ஏற்பாடுகளுக்காக வராரு. இவர் தேர்தல் பிரச்சாரம் மாதிரி பல்லடத்துல இருந்து திருப்பூர் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம், அந்த என் மண் என் மக்கள் யாத்திரையில பேசலாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கான வேலைகளை வந்து பிஜேபி ஆரம்பிச்சிட்டாங்களா. இப்போ பத்து லட்சம் பேரை பாஜக தொண்டர்களை இறக்கி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்களாம். ஸோ அதனால பக்கத்து மாநிலத்துலாம் கடன் வாங்க வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
பத்து லட்சம் பக்கத்து மாநிலம்னா கேரளால இருக்க ஆ?
பத்து லட்சம் தொண்டர்களா? எப்பயும் இருபதுல இரு ரெண்டுல தானே வரும். இருபது லட்சம் தானே, இருபது தானே வரும்.
அது இருபதாயிரம் இருபது லட்சம் வரணும்.
சரி, மோடிலாம் வராரு, இனிமேட்டாவது
இருபது லட்சம்னா யூபில இருந்து கூப்பிட்டு வரணும், ரொம்ப கஷ்டம் இல்ல. அதனால பத்துன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு டார்கெட்.
என்னென்ன சில பேர் ஸ்கிரிப்டை கரெக்டா படிச்சு வச்சுக்கணும்.
ம்.
ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியாத மாநில தலைவர்லாம் இங்க இருக்காங்க.
ஆமா. ஆ, சரி. ஆ.
பாமக நிழல் பட்ஜெட் நேத்து வந்து டி நகர்ல வெளியிட்டு இருந்தாரு அன்புமணி ராமதாஸ் தலைவர்.
ம்.
வெளியிட்டு பக்கம் பக்கமா பேசிக்கிட்டே இருந்தாரு. நேத்து தான் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த தொகுதி மறுவரை, இதை பத்தி எல்லாம் தனி தீர்மானம் முதல்வரே கொண்டு வந்து எல்லா கட்சிகளும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த சமயத்துல பாமக ஜி கே மணி வந்து அன்புமணி ராமதாஸ் பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு.
ம்.
ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாரு அன்புமணி. அதனால என்ன கேட்டிருக்காரு, சட்டம் பண்றதுக்கு டைம் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே அன்புமணி ராமதாஸ் கடுப்பாயிருக்காரு.
நான்லாம் நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டேன், என்ன சட்டமன்றம் அப்படின்னாரா?
அப்படியே நீங்க போயிட்டாலும் அப்படிதான் சொல்றாரு அவரு. எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மீடியா கவரேஜ் இருக்கு எல்லாருக்கும். இப்பவே என்ன சொல்றாரு,
முடிச்சிடறேன் அது. சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும். அது ஆ அப்படியே சொல்லிட்டா கேட்டுப்பாங்க அவங்க. நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ கேட்டுவிட்டாங்க சட்டசபையில்.
ஒரு முக்கியமான தலைவர் ஜி கே மணி.
முன்னாள் தலைவர் வேற கட்சிக்கே, அவரே இப்ப இன்னாள் தலைவர் திட்டிருக்காரா?
ஆமா, ஏன்னா அப்படியே சட்டமன்றத்துக்கு போய் அப்படியே நீங்க பேச போறீங்க, அப்படியே உங்களை பேச விட்டுருவாங்க அப்படிலாம் பேசுறாரு.
ம். ம். அதான்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் எதுக்கு நீங்க இது பண்ண போறீங்க? அந்த சட்டசபைக்குள்ள போற போக நாடாளுமன்றத்துக்குள்ள போகாதானே அவ்வளோ பிரச்சாரம் பண்றீங்க, இது பண்றீங்க. அதுக்கு போகணும்னு ஒருத்தர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு. இவர் வந்து கடுப்பா முகம் காட்டுறதுக்கு அமைதியா உட்காந்துட்டாரு அவர். நமக்கு எதுக்குப்பா
இல்ல, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன் பாண்டு உட்காந்துருக்காரு. ஆனா வந்து அவருக்கு என்ன ஒரு கோவம் இருந்திருக்குமா, நான் முதல்வர் ஆக முடியாத ஒரு சட்டமன்றத்துக்குள்ள நீங்க ஏன் போகணும், நான் எவ்வளவு நாள் கனவு தெரியுமா அது அப்படின்னு சொல்லி.
ஒரே நாள் சரி என்ன ஐயோ இது அந்த இதே மறந்துட்டோம்ப்பா.
ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல்,
அது இல்லப்பா, முதல் நாள் முதல் கையெழுத்து
முதல் நாள் முதல் கையெழுத்து, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
அன்புமணி.
இந்த வாட்டி என்ன ஸ்லோகன் வச்சிருக்காரோ?
ஆனா பாவம் ஜி கே மணி பாக்குறோம் அப்படி தர்ம சங்கடமா உட்காந்துருந்தாப்புல. ஆனா பாத்தீங்களா கட்சி நடத்தவர் சட்டமன்றத்துக்குள்ள போய் என்ன பண்ண போறேன்னு கேக்குறாரு.
ஆமா ஆமா, மக்கள் பிரச்சனை.
இதை மக்கள் கேட்பாங்களா தேர்தல் பிரச்சாரத்தப்ப?
அப்ப நீங்க வந்து போக வேணாம், உங்களுக்கு ஓட்டு போடலன்னு சொல்லிட போறாங்க. ம்.
ம் ஆனா என்னன்னா ஜி கே மணி அன்புமணி ராமதாஸ் பார்த்தா கொஞ்சம் கத்துருக்கணும்.
ம்.
இப்ப தலைவர் போறாரா?
அதான் அந்த மாதிரி இருந்திருக்க கூடாதுன்னு அவர் நினைச்சிருக்காரு.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஓபிஎஸ் ஒருத்தர் புகழ்ந்து பேசினார் பாத்தியா?
ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் அந்த பேக் பெஞ்சை கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு வரல அவைக்கு.
ம்
இன்னைக்குதான் இபிஎஸ் வந்து பக்கத்துல உட்காந்துட்டு பேச முடியாம இருந்தார்ல. இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் கூட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துலதான் அவரோட ஆதரவாளர் ஓபிஎஸ் ஆதரவாளர் எம்எல்ஏ ஐயப்பன் வந்து எந்திரிச்சு பேசினாரு.
ம்
பேசும்போது வரிசையா புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை போட்டு ஜல்லிக்கட்டு நாயகர் ஓபிஎஸ் அப்படின்னாரு. கூட இருக்கவங்களும் சிரிக்கிறாங்க, எதிரில் இருக்கவங்களும் சிரிக்கிறாங்க, சபாநாயகரும் சிரிக்கிறாரு.
சபாநாயகர் சிரிப்பு தான் ரொம்ப நக்கலா இருந்தது.
ஆமா, அதுக்கப்புறம் வேற திரும்பி பார்த்தாரு, யார் அது நம்ம பக்கம் இருந்து ஜல்லிக்கட்டு நாயகரா யார் அதுன்ட்டு பார்த்துட்டு திரும்ப ஆர்பி உதயகுமாரோட பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஜல்லிக்கட்டு நாயகராகிறா.
நீங்க பேசிங்க நாங்க பேசிக்கிறோன்ட்டு. இந்த இதெல்லாம் நடந்துச்சு.
ஆமா
முதல்வர் வந்து தீர்மானம் வேற கொண்டு வந்திருந்தாரு இன்னைக்கும்.
ஆமாப்பா, அந்த ஆளுநரோட உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். ஆளுநர் ஆளுநர் உரையை தான் பிராக்சி பண்ணி சபாநாயகர் வாசிச்சார்ல.
ஆளுநர் தான் உரையே இல்லையே, அதனாலதான் சொல்லியிருக்காரு அண்ணாமலை ஆளுநரும் சபாநாயகரும் ஒண்ணுதான்னு. இது புரியாம இருந்திருக்காமே.
ஐயோ இது புரியாம நம்ம ஷோ பண்றது இருக்கோம் பாத்தியா?
ஐயோ. ம்.
சரி ஓகே.
ம்.
ஆஹ் அது என்ன சொல்றாருன்னா, அமைச்சரவை தரும் அந்த அரசியல் கொள்கை அறிக்கையே அப்படியே வாசிக்க வேண்டியது ஆளுநருடைய கடமை.
ம்.
ஆனா அதை கூட வந்து வாசிக்காம தொடர்ந்து வந்து சட்டமன்றத்தையும் அரசியலாக்க பயன்படுத்துறாரு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிங்கிறத குறிப்பிட்டாரு. தமிழ்நாடு சட்டமன்றத்தை அவமானப்படுத்துற ஒரு செயலு, கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களை அலட்சியம் செய்யற செயல் இது. பாசிசத்தை வந்து நெஞ்சில ஏத்தி எதிர்கொள்ற நாங்கள் வந்து இது போன்ற சின்ன புள்ள விளையாட்டெல்லாம் நாங்க வந்து எதிர்கொள்ளுவோம், பயந்துட மாட்டோம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு பேசுறாரு.
முன்னாள் ஆமா.
காட்டமான ஒரு ஸ்பீச்சு தான் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக.
ஆனா முன்னாள் ஐபிஎஸ் சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அஹ் இன்னொரு விஷயம் வந்து அந்த ஜாக்டோஜியோ போராட்டம், அவங்க வந்து பிப்ரவரி இருபத்தாறுல இருந்து கால வரையற்ற போராட்டம் நடத்த போறோம்னு சொல்லியிருந்தாங்க, வேலை நிறுத்த போராட்டம். அஹ் நேத்து வந்து முதல்வரே அதனால வந்து கூப்பிட்டு வாங்க பேசலாம்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு.
ம்.
இந்த பேச்சுவார்த்தை ஒரு ஒரு மணி நேரம் போச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் ஜாக்டோஜியோ நிர்வாகிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி முதல்வரே பத்தாண்டு காலமா எங்கள்கிட்ட எந்த முதல்வரும் பேசல, இவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் செய்யாம வேற யாரும் உங்களுக்கு செய்ய போறாங்கிற வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. பழைய ஓய்வூதிய திட்டம் அஹ் விரைவில் பண்ணி தரேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மற்ற திட்டங்கள்லாம் நிதிநிலை சரியானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பண்றேன்னு சொல்லியிருக்காராம். ஸோ இதை நம்பி நாங்க வந்து விடுறோம், அந்த போராட்டத்தை இப்போதைக்கு கைவிடுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு என்ன பண்ணாங்கிறத பார்ப்போம்.
முடிஞ்சு பார்ப்போம். ஆ.
இன்னொன்னு என்னன்னா, மாற்றுத்திறனாளி அந்த துறையோட அமைச்சர் யாருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான்.
ம்.
ஆனா அதோடைய மானிய கோரிக்கை அது தொடர்பாக யாராவது கேள்வி கேட்டா கூட, இன்னைக்கு கூட எதர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறப்ப கூட அதுக்கு யார் பதில் சொல்லுவாங்கன்னா கீதா ஜீவன் தான் பதில் சொல்லுவாங்க.
ம்.
அந்த துறையோட அமைச்சர் தான் எப்போ எழுந்துச்சு பதில் சொல்லுவாங்க. ஆனா இந்த துறைக்கு மட்டும் இப்போ வந்து கண்டும் காணாம தான் இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டே நடந்திருக்கு. மூன்று நாட்களாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சென்னையில போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது இந்த காவல்துறை எப்படி கையாண்டது அப்படின்னு கேட்கறவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்துறாங்க. முக்கியமா என்னன்னா, அந்த அரசாங்கத்துல நான்கு பர்சன்ட் இடஒதுக்கீடு மாற்றுத்திறனாளி கொடுக்குறாங்க. அதுல ஒரு பர்சன்ட் வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கணும்.
ம்.
அது வந்து சரிவர பூர்த்தி செய்யல உள்ளிட்ட ஒரு ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க போராட்டம் பண்றாங்க. முதல் நாள் போராட்டம் வள்ளுவர் கோட்டத்துல நடந்திருக்கு. வள்ளுவர் கோட்டத்துல ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திருமண மண்டபத்துல அடைச்சு வச்சு அங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு காவல்துறை அதிகாரிகள் அந்த மாற்றுத்திறனாளிகளை அடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த மாற்றுத்திறனாளிகளை கொண்டு போய் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க பஸ் பிடிச்சி வந்து மாற்றுத்திறனாளி ஆணையகத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணலான்ட்டு வந்து வந்திருக்காங்க. அதற்கு பிறகு அந்த ஆணையரே கடிதம் கொடுத்துருக்காராம் கமிஷனருக்கு, அங்க யாரும் இங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ஓ!
மாற்றுத்திறனாளி ஆணையமே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து அந்த ஆணையமே இருக்கு. அங்க இயக்குனர் லட்சுமி வந்து கமிஷனருக்கு வந்து சொன்னதுனால திருப்பி அங்க போராடிட்டு இருந்தவங்களை பிடிச்சி கிளாம்பாக்கத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. திருப்பி அவங்க நேத்து வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜ் முன்னாடி போராட்டம் பண்ணிருக்காங்க. அதற்கு பிறகு எக்-, எக்மோர் கொண்டு போய் விட்டுருக்காங்க.
இது வந்து கொடுமையிலையும் கொடுமையா இருக்கு.
இது ஆமா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இவங்க தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்படி ஒண்ணு பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஆனா அந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை எந்த அரசாங்கமும் கண்டுக்கிறதே இல்லைங்கிறதா உண்மை. முக்கியமா அந்த சமூக நீதி பேசுற திமுக அரசாங்கத்தை ரொம்ப ரொம்ப நம்புனாங்க அவங்க.
ம்.
ஆனா அவங்க ரொம்ப அலட்சிய போக்கோட ரொம்ப வந்து மனிதாபிமானமே இல்லாம செயல்படுறதான் வந்து தெரியுது.
ஆமா.
அவ்வளவு பேர் நம்ம கிட்ட பேசுறப்ப நமக்கே வந்து நெஞ்சம் பொறுக்கவே இல்லை.
காவல்துறையும் நேரடியா முதலமைச்சர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா வந்து அவங்க என்ன எப்படி அடிக்கிறதெல்லாம்
எவ்வளவு கொடுமை பத்தியா, லைட்டா அமுத்திட்டு அடிக்கிறாங்கன்னா அது என்ன காவல்துறை அதிகாரியோடைய லட்சணம் என்னங்க இதுலயே தெரியுது.
ம் எவ்வளவு கொடூரமா கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க.
ஆனா யாருமே அதை கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் கண்டிப்பா வந்து அவங்களுக்கு உரிய விஷயங்கள்லாம் கிடைக்கணும்.
எப்படி வந்து ஜாக்டோஜியோ அமைப்பை நேர்ல சந்திச்சு நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தோம், அதே மாற்றுத்திறனாளித்துறை அமைச்சரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். அவங்கள கூப்பிட்டு தயவு செஞ்சு வந்து பேசுங்க.
ம் சென்னை அசோக் பில்லர் பக்கத்துல உதயம் தேட்டர் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சென்னை சென்னையில இல்லாதவங்க கூட அதை பத்தி கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பாங்க. சென்னையோட அடையாளங்கள்ல ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் வந்து அந்த தேட்டர் முதல் முறையா தொடங்கப்பட்டது. அப்போல இருந்து நிறைய வெற்றி படங்கள் அந்த தேட்டர் வந்து பார்த்துருக்கு. நானே கூட நிறைய படங்கள் பார்த்துருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட எல்லாரும் பார்த்துருப்பாங்க. நிறைய ஸ்க்ரீன்ஸ் உண்டு. உதயம், மினி உதயம், சந்திரன்னு நிறைய ஸ்க்ரீன்ஸு. இப்போ அந்த தேட்டரை மூட போறதா தகவல் வெளியாயிருக்கு.
ம்.
அந்த இடத்துல வேற ஒரு கட்டடம் வந்து வரப்போகுது, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்ட போறாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் கூட இருக்கு. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அந்த தேட்டர்ல நிறைய படம் பார்த்துருக்கோம். ஆனா பார்வையாளர் பார்வையாளர்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு தேட்டர் நிர்வாகம் வந்து சொல்றாங்க.
காட், போராடி கொண்டே இரு, வெற்றி உன்னை தேடி வரும்.
சாகுற வரையுமான்னு கேளு.
மனசாட்சி கேக்குதான். உனக்கு கேசரியா வந்தா இனிக்குதுன்னு ரவை கேக்குதான்.
உப்புமாவா வந்தா மட்டும் கசக்குதோ?
தமிழகம் புறக்கணிக்கப்படுவதாக எதிர்கட்சியினர் கூறுவது தவறு, மக்களவையில் ஓ பி ரவீந்திரநாத் பேச்சு.
நீங்க எப்ப ஆளுங்கட்சியா நீங்க பாஸ்?
அரசை கணக்கு கேட்கும் உரிமை மக்களுக்கு உள்ளது, உச்சநீதிமன்றம்.
இதனால பிஎம் கேர் நிதிக்கு எதுவும் ஆபத்தில்லையே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருக்குன்னா மோடிக்கும் அமித்ஷாக்கும் சேர்த்து கொடுத்துடலாம்.
ம்
ராஜதந்திரங்கள் வீணாகி விட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஸ்கெட்ச் போட்டு யார் என்னன்னே தெரியாம காசு வாங்கிட்டு இருந்தாங்க கட்சிக்கு.
ம்
எல்லா கட்சிக்கும் தான் வாங்கினாங்க, பட் இவங்க ரொம்ப அதிகமா வாங்கிருக்காங்க.
வாங்க.
ஐம்பத்தெட்டு பர்சன்ட்ங்கிறது சரி பாதிக்கு மேல இவங்க தான் வாங்கிருக்காங்க.
இவங்களுக்கு தான் ஹெவி லாஸ் மாதிரி தெரியுது. அதுலயும் வேற இப்ப கிளைம் பண்ணாம இருப்பாங்கல்ல பணம், இந்த பாண்டுல இருந்து எஸ்பிஐக்கு பணம் வந்திருக்கும், அதை கிளைம் பண்ணாம கட்சிகள் இருப்பாங்கல்ல, அதை கிளைம் பண்ணாத பணத்தெல்லாம் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கே திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.
ம். இப்ப எல்லாம் ஓடுவாங்க பாரு சீக்கிரம்.
ஆமா, இதுல வேற மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள எல்லா விவரத்தையும் எஸ்பிஐ வந்து தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்துடணும்னு இருக்காங்க. சரி பார்ப்போம் வெளியே வர.
ஆனா இவங்க வழக்குகள் போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் அவசர சட்டமே இவங்க ஏற்றுனாலும் ஏற்றுவாங்க.
ம் ஆமா, ஜன
ஏன்னா சட்டத்துப்படி தானே ஆட்சி நடக்குது. இப்போ மெஜாரிட்டியாக வச்சிருக்காங்க அவங்க ரெண்டு பக்கமும், லோக்சபா ராஜ்யசபா.
ம் ம்
சரி, பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு எப்படின்னா ராஜதந்திரங்கள் வீணாகி விட்டதுங்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆமா. ஆ.
இந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.